Welcome to Aishwarya Academy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழில் எட்டு தொகை நூல்களுக்கு பற்றி பார்க்கலாம். எட்டு தொகை நூல், அதாவது சங்க இலக்கிய நூல்கள்னு சொல்லுவாங்கள்ல, சங்க இலக்கிய நூல்கள்னால் என்னது அப்படின்னா எட்டு தொகை பத்து பாட்டு. அதாவது சங்க காலத்தில் உருவான நூலை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சங்க இலக்கிய நூல்னு சொல்லுவாங்க. அந்த சங்க இலக்கிய நூல் சொல்லும் போது ரெண்டு சொல்லுவாங்க. என்னது அப்படின்னா எட்டு தொகை பத்து பாட்டு. எட்டு தொகையில் எத்தனை நூல் இருக்கும் அப்படின்னா எட்டு நூல் இருக்கும். பத்து பாட்டில் பத்து நூல் இருக்கும். அப்போது அதெல்லாம் சங்க இலக்கிய நூல்கள். அது வந்துட்டு பதினேழு மேற்கலக்க நூல்னு சொல்லுவாங்க. மொத்தம் எத்தனை நூல் இருக்கும் அப்படின்னா சங்க இலக்கியங்களில் வந்துட்டு பதினேழு மேற்கணக்கு நூல்கள் சொல்லுவாங்க, பதினெட்டு நூல்கள். இதை தான் எப்படி பிரிச்சிருப்பாங்க அப்படின்னா எட்டு தொகை பத்து பாட்டுன்னு பிரிச்சிருப்பாங்க. அதில் நம்ம எட்டு தொகையை மட்டும் பார்க்கலாம் அன்றைக்கி. ஃபஸ்ட்டு எட்டு தொகை நூலை வந்துட்டு ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. என்ன அப்படின்னா அகம்புறம் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. ஒரு நூல் மட்டும் அகம்புறம் சார்ந்த நூலாக இருக்கும். ஃபஸ்ட்டு அகம்னா என்னன்னு பார்க்கலாம். அகம் அப்படின்னா அக வாழ்க்கை, அதாவது மக்களுடைய இல்வாழ்க்கையை பற்றி சொல்கிறது, தலைவன் தலைவி பற்றி சொல்கிறது என்னது அப்படின்னா அகத்தில் வந்துடும். புறம் அப்படின்னா மன்னருடைய வீரமாக இருக்கட்டும், கொடை, கல்வி, சிறப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு எதில் வரும் அப்படின்னா புறத்தில் வந்துடும். அகம்புறம் அப்படின்னா இல்வாழ்க்கையும் போர் வாழ்க்கையும் பற்றி சொல்கிறது தான் என்னது அப்படின்னா அகப்புறம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது எட்டு தொகை நூல்களில் மொத்தம் எத்தனை நூல் இருக்குது அப்படின்னா எட்டு நூல்கள் இருக்கும். அகத்தில் எத்தனை நூல் இருக்கும் அப்படின்னா ஐந்து நூல்கள் இருக்கும். அகம் சார்ந்த நூல் எத்தனை அப்படின்னா அஞ்சு. என்னென்ன நூல் அப்படின்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. இது அஞ்சுமே என்னது அப்படின்னா அகம் சார்ந்த நூல், அதாவது இல்வாழ்க்கையை பற்றி சொல்கிறது, தலைவன் தலைவி பற்றி சொல்கிறது. அடுத்து புறம். புறம் சார்ந்த நூல் எத்தனை இருக்குது அப்படின்னா இரண்டு இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கேட்பாங்க இதுவும். பதிற்று பத்து, அதாவது பதிற்று பத்து புறநானூறு. இது ரெண்டும் என்னது அப்படின்னா புறம் சார்ந்த நூல், அதாவது போர் முறைகளை பற்றி சொல்கிறது, கொடையை பற்றி சொல்கிறது, வீரத்தை பற்றி சொல்கிறது, அது எல்லாமே வந்துட்டு புறம் சார்ந்த நூலில் வந்துடும். எட்டு தொகை நூல்கள்லாம் அகம் சார்ந்த நூல், புறம் சார்ந்த நூல், அதாவது அகம் புறம் கூறும் நூல் எதுன்னு கேட்டால் பரிபாடல். அகத்தை பற்றியும் சொல்லியும் புறத்தை பற்றியும் சொல்லும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது பரிபாடல். இப்போது அகம் சார்ந்த நூல்கள் என்னென்னது அப்படின்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. இதெல்லாம் அகம் சார்ந்த நூல். புறம் சார்ந்தது எல்லாமே வந்துட்டு என்னது ரெண்டே ரெண்டு நூல் தான். என்னதுன்னா பதிற்று பத்து, பரிபாடல். அகமும் புறமும் சார்ந்த நூல் எது? எட்டு தொகையில் ஒரே ஒரு நூல் தான். என்னது அப்படின்னா பரிபாடல். எட்டு தொகை அப்படிங்கும் போது எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு நூலுக்கும் ஒவ்வொரு ஆசிரியர் வந்துட்டு தனித்தனியாக இருக்க மாட்டாங்க. தொகை அப்படின்னாவே தொகுக்கப்பட்ட நூல், அதாவது வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு பாடல்கள் கிடைச்சிருக்கும். அந்த பாடல்கள்லாம் வந்துட்டு என்ன பண்ணி அப்படின்னா ஒரே நூலாக வெளியிட்டு தொகுத்திருப்பாங்க. அதுதான், அதுக்கு பேர் தான் என்னது அப்படின்னா தொகை நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது திருக்குறள் திரு திருக்குறள் ஆசிரியர் யார் அப்படின்னா திருவள்ளுவர்னு சொல்லுவோம். தொல்காப்பியம் ஆசிரியர்னா தொல்காப்பியம்னு சொல்லுவோம். ஆனால் எட்டு தொகையில் நற்றிணை ஆசிரியர், குறுந்தொகை ஆசிரியர்னு குறிப்பிட்டு ஒருத்தரை மட்டும் சொல்ல மாட்டோம். இத்தனை பாடல் இருக்கும், அதில் ஒரு சில புலவர்கள், அதாவது நிறைய புலவர்கள் வந்துட்டு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக பாடியிருப்பாங்க. அதெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல ஒரு புக்காக வெளியிடுறதுக்கு பேர் தான் என்னது அப்படின்னா தொகுக்கப்பட்டது தொகை நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எட்டு தொகை நூலில் ஐந்து நூல் என்ன பத் எதை பற்றி சொல்லுவோம் அப்படின்னா அகம் சார்ந்த நூல், ரெண்டு நூல் வந்துட்டு புறம் சார்ந்த நூல், ஒரு நூல் வந்துட்டு என்னது அப்படின்னா அகமும் புறமும் சார்ந்தது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது பரிபாடல்.
எல்லாமே முக்கியம்தான். அகமும் புறமும் கூறுற நூல் எது அப்படின்னா பரிபாடல். இப்போது நற்றிணை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா நல் நற்றிணை அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. குறுந்தொகை வந்துட்டு நல்ல குறுந்தொகை, நல் நற்றிணை நல்ல குறுந்தொகை. பதிற்று பத்துக்கு வந்துட்டு ஒத்த பதிற்று பத்து. பரிபாடலுக்கு வந்துட்டு ஓங்கு பரிபாடல், அதாவது அடைமொழியால் குறிக்கும் சொல் ஓங்கு பரிபாடல். அடைம அடைமொழியால் குறிக்கும் சொல் எதுன்னு கேட்பாங்க. நற்றிணை எந்த அடைமொழியில் அழைக்கப்படும் அப்படின்னா நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து. அடுத்து ஓங்கு பரிபாடல், ரொம்ப ரொம்ப முக்கியம் ஓங்கு பரிபாடல். அடுத்து இந்த நூல்களில் என்னென்ன எவ்வளோ பாடல் இருக்குது, எத்தனை அடிவரையறை இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. தேர்வு அடிப்படையில் பார்த்தா அது எல்லாமே ரொம்ப முக்கியமானது தான். அடுத்து எட்டு நூல்கள் பார்த்தோமா? என்ன பார்த்தோம்? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. எத்தனை பாடல்கள் இருக்குது, அடிவரை எதுலேருந்து எது வரைக்கும், இதுலேருந்து கொஸ்டின் கேட்டுகிட்டே இருப்பாங்க. நற்றிணை, நற்றிணை எத்தனை பாடல் இருக்குது அப்படின்னா நானூறு பாடல். இது நற்றிணை நானூறு அப்படிங்கிறதும் அதோட சிறப்பு பெயர் தான். குறுந்தொகையில் எத்தனை பாடல் இருக்குது அப்படின்னா நானூறு பாடல் இருக்குது. ஐங்குறு நூறில் ஐநூறு பாடல் இருக்குது. ஐங்குறு நூறில் ஐநூறு பாடல். பதிற்று பத்து இருக்கு இல்லையா, பதிற்று பத்தில் எத்தனை பாடல்? பதிற்று பத்தில் வந்துட்டு எண்பது பாடல் இருக்கும். பரிபாடலில் வந்துட்டு பரிபாடல் வந்துட்டு எழுபது பாட்டு இருக்கிறதா சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு எத்தனை பாடல் கிடைச்சிருக்கும் அப்படின்னா இருபத்தி நாலு பாடல் தான் கிடைச்சிருக்கும். ரொம்ப முக்கியமானது. பதிற்று பத்தில் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னா எழுபது. ஆனால் நமக்கு எத்தனை கிடைச்சிருக்கும் அப்படின்னா இருபத்தி நாலு தான் கிடைச்சிருக்கும். கலித்தொகையில் வந்துட்டு நூற்றி ஐம்பது பாடல். அகநானூறில் நானூறு பாடல். புறநானூறுலேயும் எத்தனை அப்படின்னா நானூறு பாடல் தான். இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. நற்றிணை நானூறு, நற்றிணையில் எத்தனை அப்படின்னா நானூறு, குறுந்தொகையிலே நானூறு, ஐங்குறு நூறு, ஐந்து குறும் நூறு, அதாவது அஞ்சு இன்ட்டு நூறு எவ்வளோ? ஐநூறு, அதுதான் ஐங்குறும் நூறு. பதிற்று பத்தில் எத்தனை பாடல் அப்படின்னா எண்பது பாடல் கிடைச்சிருக்கும். அதாவது பதிற்று பத்து ஒவ்வொரு பாடலுக்கும் பத்து பத்து இருக்கும். அதாவது ஒவ்வொன்றுத்து கீழே முதலும் இறுதியும் கிடைச்சிருக்காது. அதனால வந்துட்டு எண்பது பாடல்கள். பரிபாடலில் மொத்தம் டோட்டலாக எத்தனை இருக்கும் அப்படின்னா எழுபது பாடல்கள் இருக்கும். ஆனால் நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா இருபத்தி நாலு தான். கலித்தொகையில் நூற்றி ஐம்பது, அகநானூறில் நானூறு, புறநானூறில் நானூறு. அடிவரையறை ரெகுலராக எக்ஸாமில் கேட்டுகிட்டே இருப்பாங்க தொடர்ச்சியாக. நற்றிணை அடிவரையறை என்ன அப்படின்னா ஒன்பதுலேருந்து பன்னிரெண்டு, ரொம்ப முக்கியமானது. அடுத்து குறுந்தொகை, குறுந்தொகை நாலு டு எட்டு, ஐங்குறு நூறு மூணு டு ஆறு. அடுத்து பதிற்று பத்து எட்டுலேருந்து ஐம்பத்தி ஏழு, ரொம்ப முக்கியமானது, எட்டுலேருந்து ஐம்பத்தி ஏழு. பரிபாடல் வந்துட்டு இருபத்தஞ்சிலிருந்து நானூறு அடிவரையறை.
அடுத்து கலித்தொகை இருக்கா? கலித்தொகை வந்துட்டு பதினொன்றுலேருந்து எண்பது. அடுத்து அகநானூறு பதிமூணுலேருந்து முப்பத்தி ஒன்று, புறநானூறு நாலு டு நாற்பது. அடிவரையெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ நற்செனிக்கு அடிவரையறை என்னது அப்படின்னா ஒன்பது டு பன்னெண்டு, குறுந்தொகைக்கு வந்துட்டு நாலு டு எட்டு, ஐங்குறுநூறுக்கு வந்துட்டு மூணு டு ஆறு, பதிற்று பத்துக்கு வந்துட்டு என்னது அப்படின்னா எட்டு டு ஐம்பத்தி ஏழு, பரிபாடலுக்கு என்னது அப்படின்னா இருபத்தஞ்சிலேருந்து நானூறு, கலித்தொகைக்கு பதினொன்றுலேருந்து எண்பது, அகநானூறுக்கு வந்துட்டு பதிமூணுலேருந்து முப்பத்தி ஒன்று, புறநானூறுக்கு வந்துட்டு நாலு டு நாற்பது. பாடலும் கேட்பாங்க, அடிவரையரையும் கேட்பாங்க கேட்பாங்க அகம் சார்ந்த நூல் எத்தனைன்னு கேட்பாங்க, புறம் சார்ந்த நூல், அகமும் புறமும் சார்ந்த நூல் எதுன்னு கேட்பாங்க. எல்லாமே ரொம்ப முக்கியமானது. அடுத்த கிளாஸில் வந்துட்டு தொகுத்தவர், தொகுப்பித்தவர், அதாவது இந்த நூல்கள் வந்துட்டு தொகுத்தவர் யார், தொகுப்பித்தவர் யார், கடவுள் வாழ்த்து பாடினது யார், எந்த கடவுளை முதன்மையாக வச்சு பாடியிருப்பாங்க, அதெல்லாம் பார்க்கலாம். நன்றி.